ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகாஷ் குட்டி ஆராதனா குட்டி ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்கு. இன்றைக்கி வந்து ப்ரோக்ரஸ் கார்டு வந்து காட்ட போகிறாங்க. போன டைமே நான் வந்து போகவே இல்லை, காலாண்டு தேர்வுக்கு போகவே இல்லைன்னு நினைக்கிறேன். காலாண்டு தேர்வுக்கு ஏதோ ஒரு எக்ஸாமுக்கு போகவே இல்லை. சரி, இந்த டைமாவது போய் ரிசல்ட்டை பார்க்கலாம். சார் வந்து ஓவியத்தில் நல்லா தான் இருக்கார், சரி படிப்பில் எப்படி இருக்கார் அப்படின்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து கிளம்பியாச்சு. அதுவும் இல்லாமல் பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணுறது நம்மளுக்கும் நல்லது தான். போய் பார்த்துட்டு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கிறாரு சார் அப்படின்னு உங்களுக்கும் சொல்கிறேன். ஓவியத்தில் மட்டும் ஃபஸ்ட் இடம் இருந்தால் பத்தாது, படிப்புலையும் இருக்கணும்ல. ஃபஸ்ட் இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, படிப்பில் ஒரு அளவுக்கு இருக்கணும். ஏன்னா இவங்களும் தமிழ் மீடியத்துலேருந்து இங்கிலீஷ் மீடியம் போயிருக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் ஒரு அளவுக்கு மார்க் எடுத்திருந்தால் போதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நல்லா படிக்கணுங்கிறத நம்ம எண்ணம். ஆனால் அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுல்ல. 4 வருஷம் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு 5வது வருஷம் மட்டும் போனால் கொஞ்சம் யாருக்காக இருந்தாலும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஓகே, போய் பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னா. ஆனால் ஆராதனா குட்டி வந்து எக்ஸாமே அட்டன் பண்ணல. அவங்களுக்கு மண்ணாங்கட்டி மாரியம்மன் போட்டிருந்த டைமில் தான் எக்ஸாமு. அதனால் எக்ஸாமே அட்டன் பண்ணல. லீவும் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு இப்பயும் அண்ணா ஸ்கூலுக்கு போகலேன்ட்டு இவங்களும் போகாமே இருக்கிறாங்க. போய் பார்க்கலாம். சுகாஸோட மார்க் ஷீட்டுக்காகத்தான் மெயினாக போகிறேன். ஆராதனை குட்டி போகல எக்ஸாமுக்கு, அதனால் அவங்கள பற்றி பிரச்சனை இல்லை. அப்புறம் போய் பார்க்கலாம் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத. ஓகே, நானும் சக்தியும் தான் வந்து கிளம்புறோம். ஆராதனை குட்டியும் சுகாஸ் குட்டியும் வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. ஆராதனை குட்டி கூப்பிட்டதுக்கு ஃபஸ்ட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்கேயும் வெளியில் கிளம்புறாங்கன்ட்டு வரேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு தான் போகிறேன் அப்படின்னு, இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னோன்னே கால் வலிக்குது, நான் வரல வீட்லேயே இருக்கிறேன் அப்படின்ட்டாங்க. செம காமெடி. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆராதனா குட்டி, ஊருக்கு போகலாமா?
ம். இங்க.
ஊருக்கு போகலாமா?
இங்க.
மொட்டை தாத்தா வீட்டுக்கு?
ம்.
ஆ, ஸ்கூலுக்கு?
ம். ம்.
ஏன் ஸ்கூலுக்கு வேண்டாங்கிற?
இது.
கால் வலிக்குதா? எங்கே வலிக்குது கால்?
இங்க.
அதனால வலியா?
இங்க இங்க எங்க?
ரெண்டு பக்கம் வலிக்குதாம்மா.
ம்.
அதனால வீட்லயே இருக்கிறீங்களா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
இவர் ஒன்று ஸ்டிக்கர். உனக்கு டோராவா?
எனக்கு இந்த சிக்கன் நல்லா சிக்கன் வெளியில இருக்கும். கடை வெளி கடையில.
இவருக்கு இப்போ தான் பச்சளை இந்த வேப்பிலை அரைச்சி பூசி இருக்குது.
சிக்கனமா சிக்கன்.
ஆ ம் சரி, கூழ் குடி, சண்டை போடாமல் இருக்கணும் சுகாஸ். இங்கே வா, சண்டை போடாமல் இருங்க. ஏ விடுமா, அது அந்த ஃபோட்டோ விழுந்துரு கம்னிரே. சரி வா, நம்ம ஸ்கூலுக்கு போலவா.
ம். அப்பா.
ஆ, குளிச்சுட்டு யாராவது இந்த அழுக்கு ட்ரெஸ்ஸவே ஓடுவாங்களா? இப்போ தான் குளிச்சு அழுக்கு ட்ரெஸ்ஸவே ஓட்டிருக்கிறேன்.
அம்மா.
நான் போட வேணாம்னு சொன்னேன்ல.
நீ
சரிங்களா, ஜடை போட்டுக்கலாம் வா. ஏன் கண்ணுக்கே முடி வருது.
போட மாட்டேன். ஆமா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்பிட்டு சுகாஸ் ப்ரோக்ரஸ் கார்டு ரிப்போர்ட் பார்த்துட்டு உனக்கு வந்து நல்ல மார்க் எடுத்திருந்தீங்கன்னா உனக்கு அந்த கிஃப்ட்டு கிடைக்கும், ஸ்டிக்கரு. இல்லை அப்படின்னா அடி கிடைக்கும். இங்கே வாங்க, நீ மார்க் எடுத்திருந்தா உனக்கு கிஃப்ட்டு, இல்லாட்டி அடி. ஓகே, போய் பார்க்குறேன். ஓவியத்தில் இருக்கு பாத்தியா, நான் சொன்னேன்ல.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்கூலுக்கு பக்கமாக வந்தாச்சு. சக்தி தலையில் ஒரு அதிசய பொருள் ஒன்று இருக்கு. அதை எல்லாருமே வித்தியாசமா பார்க்குறாங்க. இந்த ஹெல்மெட்டை யாருமே பார்த்ததில்ல போல இருக்கு. பாருங்க. நாலு பக்கம் அடிச்சுட்டு ஹெல்மெட். எனக்கே காமெடியா இருக்குது. அப்புறம் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கு, என்ன எல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்கன்னு பார்த்தா இந்த தலையை பார்க்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்கூலுக்கு பக்கம் வந்தாச்சு. வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் சுகாஷ் குட்டியோட மார்க் பார்க்கறதுக்கு. ஏன் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்கூலுக்கு வந்தாச்சு. வந்தோடனே இங்கே வருங்க, எங்கிறது முருகர் பச்சைமலை. வந்தோடனே நான் இதைத்தான் பார்ப்பேன். முருகர் தெரியுறாரா? சார் போய் இப்போ கேட்பார், எந்த ஸ்கூல்னே தெரியலையாம்மா, எந்த கிளாஸ்ன்னு சொன்னீங்கன்னா கூட நியாயம் இருக்குது. அதுவுமே உனக்கு தெரிஞ்சிருக்குமே, எப்படி தெரியலன்னு சொல்கிற? இந்த அலையெல்லாம் பாருங்க, வந்த வேகத்தில் கலைந்து விட்டது. சுகாஷ் டெய்லி ஏறி இறங்குற படிக்கட்டு பாரு, ஒரு நாள் ஏற முடியல, என்ன பண்ணாலும். சுகாஷ் வரக்கு இன்னும் 1 வீக் ஆகுது ஸ்கூலுக்கு வர. அழகாக தெரியுது இங்கேருந்து பார்த்தா. போன டைம் 82, இந்த டைம் 75. இது மற்ற சப்ஜெக்ட்லலாம் போன டைம் சேம் மார்க்கு.
ம் ம். 60.4 987.
பரவாயில்ல ஓரளவுக்கு.
இது வந்து English first part, English second part, 60 to 50, 734.
464, அப்புறம் 509, இப்போ 586.
ம்.
வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு 464
ம்.
ஃபஸ்ட்டு மிட்டம், இது first term, second midterm, second term. Friends, இப்போ வந்து சுகாஷ் குட்டியோட மார்க்கெல்லாம் பார்த்தாச்சு. ஓரளவுக்கு பரவாயில்ல, இம்ப்ரூவ்மெண்ட்டு தான் இருக்காங்க. ஆராதனை குட்டி எக்ஸாமே எழுதலை, அதனால் நான் போய் பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் போய் பார்க்கலான்ட்டு போனேன், மேமெல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் வந்துட்டோம். இவங்க அப்பாவுக்கும் வந்து ஒர்க் இருக்குது, ஃபோன் கால் வந்துருச்சு. நான் பஸ்ஸில் தான் இப்போ ரிட்டன் போகணும், அதனால் வேலை இருக்குன்னு சொன்னதுனால சரி அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து நம்ம பார்த்துட்டு வர்றதுக்கு லேட் ஆயிரும் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம் பஸ்ஸில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸை விட்டு இறங்கி நம்ம வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கேன். தண்ணி வந்து ஏரியில் இல்லைன்னா அந்த காட்டு வழியில் நடந்து போவேன். இப்போ தண்ணி அங்கே இருக்கிறதுனால இப்போ ரோட்டு வழியில் நடந்து போகிறேன். ரெண்டு பாதை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப சுற்றி நடந்து போகணும் தூரம். அந்த ஏரி வழியாக போகிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பக்கம். தண்ணி இருக்குது, வேறு வழி இல்லையே. நடக்கிறதுனா எனக்கு பிரச்சனை இல்லை, நடந்து போயிடுவேன், உடம்பும் குறையும். ஆனால் வெயில் அடிக்குது, அதுதான் பிரச்சனையாக இருக்குது. வெயில் இல்லை, ஈவினிங் டைமு காலையில் டைம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுறுசுறுப்பாக நடந்துடலாம். இப்போ வெயில் அடிக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக உள்ளது. இப்போ தண்ணி குடிச்சிட்டு பைப்பில் அப்படியே நடந்து போயிட்டுருக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு வழியாக நடந்து. வாய் நல்லா வை, எதுக்கு வாய் அப்படி வச்சு கசக்குத, நேராக வை. இப்போ வந்து சுகாஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல மார்க் எடுத்திருக்கிறாங்க, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்குது.
சிக்கனா
அதனால் சுகாஸுக்கு ஒரு கிஃப்ட்டு.
எங்க
சுகாஸ் அவர்கள் கேட்ட கிஃப்ட்டு. ஆராதனா குட்டி வந்து எக்ஸாமுக்கே போகவில்லை, அதன் காரணத்தினால் ஆராதனா குட்டியோட மார்க் எனக்கு தெரியவில்லை.
சிக்கனா
அவங்களுக்கு ஒரு ஸ்டிக்கரு நல்லா இருக்குதா? இதில் வந்து ஆளுக்கு பாதி பாதி வச்சுக்கோங்க. இது ஒரு ஸ்டிக்கரு, ஆளுக்கு பாதி பாதி. ஓகே ஓகேவா? அதில் பாப்பாளுக்கு பாதி கொடுத்துருவோன்னு.
எனக்கு 3.
ஆ அவ்வளோதான். நீ அதில் பாதி வாங்கிக்க அண்ணங்கிட்ட. அந்த சின்ன ஸ்டிக்கர் பாப்பா கையில் கொடு.
இதா இது எனக்கு பாதி.
ஆ கொடுத்துடு, அப்புறம் வாங்கிக்கலாம். ஆ அண்ணனுக்கு ரெண்டு கொடுத்துரு.
அண்ணன்
ஆ இந்தா உனக்கு ஒரு கட்.
இது ஓச்சு.
இது வந்து ஸ்நாக்ஸு,
நான் திங்க முடியாது.
தண்ணியில் நினச்சி சாப்பிட்டுக்கலாம். சுகாஸ் பரவாயில்லை, வெல்டன். இந்தா இந்தா ஆராதனா, ஆராதனா ஓகே ஹாப்பி.
நானு இது அண்ணன் ஓச்சு. நான் ஓச்சு மச்சா அண்ணனே.
அண்ணாக்கு ஒன்று உனக்கு ஒன்று. ஓகே, ஸ்டிக்கர் தான் கேட்டாங்க, அதனால் ஸ்டிக்கரை கிஃப்ட்டு கொடுத்தாச்சு.
ஓகே
இல்லாட்டி வேறு ஏதாவது கிஃப்ட் வாங்கியிருக்கலாம். சுகாஸ் அவர்கள் வேறு கிஃப்ட்டை மிஸ் பண்ணி டோரா இல்லைன்ட்டாங்கம்மா.
பாய். தோக்கணும் தூர தூர
ம் டோரா இல்லைன்ட்டாங்க, இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம்.
காய
ம் அப்புறம் மேம்கிட்ட சொல்லிட்டேன், மண்ணாங்கட்டி மாரியம்மன், அதனால் வர முடியாதுங்க 4-5 நாளைக்கு. மேமே ஆச்சரியப்படுறாங்க, நான் 11 மணி வரைக்கும் அட்டண்டன்ஸ் போடவே இல்லைங்க, சுகாஸ் எப்படி இருந்தாலும் ஸ்கூலுக்கு வந்துடுவான் அப்படின்னு போடவே இல்லை.
காயா காயா
ஏன்னா சுகாஸ் லீவே போடாத பையன், ரெகுலராக வருவான் எனக்கு தெரியும், அதனால் அட்டண்டன்ஸு போடாமையே வச்சு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் போட்டேன் அப்படின்னாங்க.
ஏய்
பாத்தியா பரவாயில்லைன்னு சொல்கிறாங்க லீவ் போடாமல் போனதுனால.
பாய் பாய்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சுகாஸ் குட்டியோட மார்க் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள்.
யோய் யோய் ஆ
ஆ ஆ ஆ ஓகே ஓகே பாய்.
பேக்ல ஒட்ட போறேன்.
ஆ அது அசிங்கமாக ஒட்டக்கூடாது, மேம் பேசுவாங்க. எக்ஸாம் எழுதுறதுக்கு எடுத்துகிட்டு போனேன்னா எக்ஸாம் பேடெல்லாம் ப்ளைனாக இருக்கணும்.
பாக்ஸ்ல ஒட்டிக்கிறேன். பாக்ஸ்ல ஒட்டிக்கிறேன்.
கையுமா தெரியா?
ப்ளைனாக இருக்கும். எக்ஸாம் பேட்லலாம் கசகசன்னு எழுதுறதோ ஒட்டுறதோலாம் பண்ணினா எக்ஸாம் எழுதும் போது பேசுவாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது.
அண்ணா பாய், அண்ணா பாய்.
நிறைய பேர் ஒட்டி இருக்கிறாங்க.
நம்ம ஒட்டக்கூடாது.
சும்மா இங்க இங்க வர, இங்க இரும்பு இரும்பு.
அப்புறம் கிளிக்க சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவேன்? பிடிச்சிருக்குதா? ம், ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இங்க கொண்டு
அம்மா, இது வந்து பாக்ஸ் ஒட்டிடுவேன்.
ம் ம்
இது வந்து பென்ல அப்படியே சுருட்டி ஒட்டினா நல்லா இருக்கும்.
தேவையில்லாத வேலை பார்க்கக்கூடாது சுகாஸ்.
காடி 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 காடி.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய் பாய் பாய்.
பாய். நல்லா படிக்கணும். Okay okay, bye.
பாய்.